ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு எல்லோருக்குமே வந்து தை திருநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியின் பரிபூர்ண கடாட்சத்தை வந்து பெறணும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும், அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளை வந்து பலரும் வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று தானே ஆசைப்படுவோம். வாழுகின்ற காலத்தில் வந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு முக்கியம் வந்து பணம் என்பது தான் இன்றியமையாத ஒன்றாகவும் இருக்கிறதா. அப்படிப்பட்ட அந்த பணத்தை அருளக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் யாரு? மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார் யாருடைய வீட்டிற்கும் வந்து எடுத்த உடனே செல்ல மாட்டார். அதே போல யாருடைய வீட்டிலும் வந்து நிரந்தரமாகவும் தங்க மாட்டார். தனக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு சிறிய செயல் அந்த குடும்பத்துல வந்து நடந்து விட்டாலும் உடனே வந்து வெளியே வந்து விடுவார். தனக்கு வந்து பிடித்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டிற்குள்ளதான் செல்லுவாள் அப்படின்னு சொல்லி பலவிதமான புராணங்கள்ல இருந்து நம்மளால் வந்து உணர முடியும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை வந்து பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் வந்து கூறக்கூடிய பரிகாரத்தை முழு மனதுடன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து செய்து கொண்டு வந்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் வந்து அந்த வீட்டில் வந்து வாசம் செய்வதை நம்மளால் வந்து உணர முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அருளையும் வந்து நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியும். இந்த பரிகாரத்தை எந்த நாளில் வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இதற்காக நாம் அதிக அளவில் எந்த செலவுமே செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. எந்த ஒரு நற்பலன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றாலும் அதற்கு வந்து குலதெய்வத்தின் அருள் என்பது வேண்டுமல்லவா? அதே போலதான் மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கும் குலதெய்வ வழிபாட்டை வந்து நீங்க மேற்கொள்ளணும். குலதெய்வ கோவிலுக்கு நீங்க சென்று குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்துட்டு வந்து குலதெய்வ கோவிலில் இருந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு அபிஷேகம் செய்த வந்து அந்த சந்தனத்தை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வாங்க. இந்த சந்தனத்துல வந்து மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய நெய்யை வந்து கலந்து தினமும் வந்து நெற்றியில திலக்கமாக வைத்து கொண்டு வர மகாலட்சுமியின் அருள் நமக்கு குடும்பத்திற்கும் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் வந்து 11 நாணயங்கள் 11 நபர்களுக்கு வந்து தானமாக கொடுக்கணும். அது எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்லை. 1 ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, 11 நாணயம் 2 ரூபாயாக இருந்தாலும் சரி, அல்லது 11 நாணயம் என்று 11 என்ற எண்ணிக்கையில வந்து 11 நபர்களுக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அதோடு மட்டுமில்லாமல் தினமும் மதியம் 12 மணிக்கு சூரிய பகவானுக்கு தீப ஆராத்தி காட்ட வேண்டும். இந்த தீபமானது நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் மூன்றும் வந்து சம அளவு கலந்து நீங்க பஞ்சுத்திரி போட்டு ஏற்றிய சூரிய பகவானுக்கு ஆராத்தியை காட்டும் பொழுதும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளையும் நீங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரங்களில் வந்து உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பரிகாரத்தையோ அல்லது அனைத்தையும் வந்து செஞ்சீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.